அந்த ஒருத்தி. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் மனதில் பட்டதை பேச முடிகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் ஒரு குழந்தையைப் போல் கொஞ்சி விளையாட முடிகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் அதட்டியும் ஆர்ப்பாட்டமும் செய்ய முடிகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் என்னால் கதறி அழவும் முடிகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கவும் முடிகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் கிறுக்கிய கவிதையை சொல்ல தோன்றுகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் கொடுக்கும் முத்தம் சைவமாக தோன்றுகிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் பேசும்போது இதயம் சீராக துடிதுடிக்கிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் கனவில் மடிசாய்ந்து வாழ பிடிக்கிறது. அந்த ஒருத்தியிடம் மட்டும்தான் நான் வாங்கும் சுவாசம் ஊசலாடி கொண்டிருக்கிறது. எல்லோர் வாழ்விலும் அந்த ஒருத்தியும் இருக்கத்தான் செய்கிறாள். நன்றி.